பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் விவசாயிகளுக்கு உதவிடும் திட்டமாக சிறந்த முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பல்வேறு கால சூழ்நிலையில் விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது அதற்கான இழப்பீடு நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. விதைப்பு முதல் அறுவடை வரையில் உள்ள வறட்சி, புயல், வெள்ளம், பூச்சி நோய், ஆலங்கட்டி மழை, உறைபனி, குளிரலை உள்ளிட்ட பன்னிரண்டு வகையான இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் இழப்புகள், அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்புகள் போன்றவையிலிருந்து விவசாயிகளை பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பாதுகாக்கிறது. தொடர்ந்து விவசாயத்தின் மூலம் விவசாயிகள் நிலையான வருமானம் பெற வழிவகையும் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிராமங்களில் அறிவிக்கை செய்யப்பட்ட பயிர்கள் பயிரிடும் விவசாயிகள் அனைவரும் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். குத்தகைக்கு பயிர் செய்யும் விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். பயிர்க்கடன் பெற்ற விவசாயிகள் மற்றும் பயிர்க்கடன் பெறாத விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயன்பெற முடியும். இத்திட்டத்தில் நெல் பயிருக்கு பிரீமிய தொகையாக ஏக்கருக்கு ரூபாய் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று செலுத்திட வேண்டும். விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது ஏக்கருக்கு ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்து நானூறு வரையில் இழப்பீடு தொகையாக காப்பீடு பெற்றுக்கொண்டு பயன்பெற முடியும். தற்போது நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் தங்கள் நெற்பயிர்களுக்கு பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் மூலமாக காப்பீடு செய்துள்ளனர். இத்திட்டத்தில் காப்பீடு செய்திட கடந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து தற்போது வருகிற முப்பதாம் தேதி வரை அரசு கால நீட்டிப்பு செய்துள்ளது. தங்களுக்கு வசதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு செய்துள்ள பாலையூர் பகுதியினை சேர்ந்த விவசாயி தமிழ்ச்செல்வம் என்பவர் கூறுகையில்,
பாரத பிரதமருடைய திருத்தி அமைக்கப்பட்ட அந்த காப்பீடு திட்டமானது எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு. எப்போவுமே மரபு என்பது நவம்பர் பதினஞ்சாம் தேதியை முடிவடைஞ்சிடும். அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் கூட கிடைக்கும், எங்களால் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தினுடைய டெல்டா மாவட்டத்தினுடைய விவசாயிகளின் நன்மையை கருதி முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் காப்பீடு கட்டலான்னு தேதியை வந்துட்டு கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க, ஒரு பதினஞ்சு நாள். இதனால் வந்துட்டு யார் யார் விடுபட்டு பணம் இல்லாமல் விடுபட்டு கட்டாதவர்கள் அனைவருமே கட்டுவதற்கான வாய்ப்பு. அதற்காக இந்திய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு டெல்டா மாவட்டம் மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகள் சார்பாக எங்களுடைய முழு மனதுடன் கூடிய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டெல்டா விவசாயிகள் சங்கம், பாலையூர், எஸ் ஆர் தமிழ்ச்செல்வன், நாகப்பட்டினம்.
நாகை மாவட்டம் சங்கமங்கலத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் குமார். வருஷ வருஷமாக நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கோம். கடந்த ஒரு இருபது வருஷமாக. இப்போ இந்த மழை காலங்களில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பயிர் காப்பீடு எங்களால் தகுந்த நேரத்தில் பண்ண முடியலை. இப்போ ஒரு பதினஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பண்ணுறதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. இந்த பயிர் காப்பீடு மூலம் நாங்கள் வருஷ வருஷமாக பயன்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் என்பது விவசாயிகளுக்கு ஆண்டாண்டு காலமாக பயன்பட்டு வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த திட்டமானது மிகுந்த பலனை கொடுத்து வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியுடன் பாரத பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பயிர் காப்பீடு செய்வதற்கான கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மழையின் காரணமாக விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் காப்பீடு செய்யாத விவசாயிகளுக்கு மேலும் பதினைந்து நாட்களுக்கு நாட்களை நீடிப்பு செய்து அரசானது அறிவித்துள்ளது. இதனால் பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்யாத விவசாயிகள் வருகிற முப்பதாம் தேதி வரையிலும் பயிர் காப்பீடு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகளும் விவசாய சங்கத்தினரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். நாகையிலிருந்து ஆகாஷவாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.